வணக்கம் மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வயல். நல்லா நெற்கதிரெல்லாம் நல்லா அறுவடைக்கு பக்குவத்தில் இருக்குது. வயலை வந்து சுற்றி பார்க்கலாம். இப்போ வந்து இது வந்து என்ன பார்த்திங்கன்னா நட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மாதம் ஆக போகுது. நாலு மாதத்துல வந்து அறுவடைக்கு எல்லாமே தயாராக இருக்குது. இது வந்து பொங்கல் முடிஞ்சு தான் எல்லாருமே எல்லா ஊர்லேயும் அறுவடை பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து எங்கள் மோட்ரு கேணி தண்ணி வந்து இதில் வந்து அப்படியே அப்படியே வந்து ஊற்றி இதில் வந்து வாய்க்கால் வாய்க்கால் வழியே அப்படியே வந்து போகும். இது நம்ம மோட்ரு கேணிக்குள்ளே ரூமு, மோட்ரு ரூமு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் எல்லாமே இருக்கும். மோட்ரு ரூம் இது. அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா இதான் நம்மளோட கிணறு. கிணத்துல தண்ணி வந்து எப்போதுமே இருக்கும். கொஞ்சம் மே மந்த்து மட்டும் உள்ளே போயிடும் கிணறு. இது எவ்வளோ ஆழம்னு தெரில, நாற்பத்தி ரெண்டு அடியே ஏதோ சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு சரியாக தெரில. நான் ரொம்ப பெரிய ஆழம்தான். இது ஃபுல்லாக இங்கே தென்னை மரம் அங்கிட்டு நட்டிருக்கோம். இது ஃபுல்லாக எல்லாம் நம்ம வயல் தான். இது ஒரு சில இது தேக்கு தேக்கு நட்டிருக்கோம். தேக்கும் ஒரு சில இடத்துல இருக்குது. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணாதான், சேல்ஸுக்கெல்லாம் கிடையாது தேக்கு வந்து. இது இது பார்த்திங்கன்னா அங்கிட்டும் நட்டிருக்கோம். எல்லாமே அறுவடை பக்கத்தில் தான் இருக்குது. பொங்கல் ஃபங்க்ஷன்னால் எல்லாம் பொங்கல் முடிஞ்சு எல்லாம் பொங்கல் திருவிழா முடிஞ்சு தான் வந்து அறுவடை பண்ணுவாங்க எல்லா ஊர்லேயுமே. பொங்கலுக்கு முன்னாடி மோஸ்ட்லி யாரும் பண்ண மாட்டாங்க அறுவடை, அதுக்கப்புறம் தான் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா, நல்லா விளைஞ்சிருக்கு இந்த வருஷம் வாழை மரம். இதான் நம்ம வயல் ஃபுல்லாகவே. இந்த மூணு சைடில் மட்டும்தான் நாங்கள் நடுறது. ஏன்னா கிணறு பக்கத்துலேயே இருக்கனால வந்து மூணு இதில் மட்டும் நாங்கள் நட்டுக்குவோம். மிச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து புதர் மண்டு போய் கிடக்குது. கருவ மரம் அதெல்லாம் இங்கிட்டலாம் நடுறதே கிடையாது. ரெகுலராக மூணில் தான் நடுவோம். எல்லாம் தென்னை மரத்துக்கும் எல்லாம் தேக்கு மரம் வாழை மரத்துக்கெல்லாம் தண்ணி பாயுது. போயிட்டு இப்போ மோட்ரு போட்டு பார்க்கலாம். மோட்ரு போட்டோம்னா எவ்வளோ வேகமாக தண்ணி வருதுன்னு நீங்களே பாருங்கள். நான் மோட்ரு போடுறேன். கிணத்துக்குள்ளே ஒரு பாம்பெல்லாம் கிடக்குது. சரியாக ஜூம் பண்ண முடியல, ரொம்ப ஆழத்தில் இருக்கனால. அந்த படியில் இருக்க உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். மீன்லாம் நிறையா இருக்குது, ஆனால் மீன் வந்து கணக்கு தெரிய மாட்டேங்குது. ஓகே, மோட்ரு போடலாம்.
மோட்ரு போட்டாச்சு. தண்ணி நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா ஃபோர்ஸாக வரும். நீர்மூழ்கி மோட்ரு தான், டூ ஹெச்பி மோட்ரு எங்களுது. நல்லா ஃபோர்ஸாக வரும். அங்கேருந்து உள்ளேருந்து அப்படியே ஊற்றி அப்படியே கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் மேலே ஊற்றி அப்படியே வந்து கீழே வரும். அது ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கனால அப்படியே வந்து உள்ளே உள்ளே விட்டுட்டோம். அப்படியே வாய்க்கால் வழியே அப்படியே தண்ணி போய் அங்கே அப்படியே நல்லா பாஞ்சுக்கும். இது மாடி, சின்ன மாடி. நைட் டைமில் வந்து கொக்கு வரட்டை, குருவி வரட்டை இதெல்லாம் வந்து மேலே அழகாக வந்து படுத்துக்கலாம். மாடியில் வியூ வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், அங்கிட்டலாம் அங்கெல்லாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கத்து ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா எங்கள் கம்மா இருக்குது. இதுதான் சின்ன மாடி. இது பலா பலாமரம் இப்போ தான் வச்சோம். வச்சு ஒரு நாலு வருஷம் இருக்கும். அதுக்குள்ளே எவ்வளோ பெருசாக வந்துடுச்சு. இதுதான் எங்கள் கிணறு ஃபுல்லாக வந்து எங்கள் வயல்வெளி எல்லாமே பார்த்துக்குங்க, இப்படி தான் இருக்கும் எங்களோட வயல்வெளி. ஆக்சுவலாக இது கிணறு வந்து நாங்கள் குடிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். குடிக்கவும் குடிச்சிக்கலாம், சமைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் தண்ணி. யாரும் குளிக்க மாட்டாங்க. ஒரு சில கிணத்துல வந்து எல்லாம் கு குளிப்பாங்க. இது முன்னாடியிலேருந்தே எல்லாம் குடிக்கிறதுக்கு இருக்கனால யாரும் யூஸ் யூஸ் பண்ணுறதில்ல. குடிக்கிறதுக்கும் வச்சுக்கலாம், நம்ம விவசாயத்துக்கும் வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும் தண்ணி. Okay, bye, see you later.